பிரியமானவர்களே, அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவரின் அன்பும் கிருபையும் சமாதானமும் ஆசீர்வாதமும் இந்த ஆண்டு முழுவதும் நம்முடன் இருப்பதாக. இந்த நாளிலே நாம் அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் முதல் இருபத்தி எட்டாம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்றான். அந்தபடி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரீயாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்து கொண்டிருந்தான். இந்த பகுதியை தெய்வீக நடத்துதல் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். பிலிப்பு சமாரியாவில் அநேக மக்கள் நடுவில் மிக சிறப்பாக ஊழியம் செய்து வந்தார். மக்களிடையே மதிப்பும் மரியாதையும் இருந்தது. அநேகர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டதை அறிந்து மிகவும் சந்தோஷப்பட்டார். ஆண்டவரையும் மகிமைப்படுத்தினார். வசனம் இருபத்தி ஆறிலே நாம் பார்க்கும்போது இந்த சூழ்நிலையிலே அந்த ஆண்டவரின் அழைப்பு அவருக்கு வருகின்றது, பிலிப்புவுக்கு வருகிறது. நீ எழுந்து வனாந்தர மார்க்கமாய் போ என்று அழைத்தார். ஆகவே அந்த இடத்துல பிலிப்புவின் கீழ்ப்படிதலையும் நாம் பார்க்கிறோம். பட்டணத்தில் நன்றாகத்தானே ஊழியம் செய்து வந்தேன், திடீரென எனக்கு எந்த வசதியும் இல்லாமல் எந்த மக்களும் அதிகமாக இல்லாத இடத்திற்கு என்னை அனுப்புகிறீரே என்று எந்த விதமான ஒரு கேள்வியும் கேளாமல் சற்றும் தயங்காமல் ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்தார் என்று நாம் காண முடிகிறது. ஒரு மனிதனை ஆதாயப்படுத்துவதற்காக அந்த பிலிப்பு அனுப்பப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். எத்தியோப்பிய நாட்டு மந்திரி மெய் தேவனாகிய கர்த்தரை ஆராதித்துவிட்டு திரும்பும் வேளையில் ஏசாயா புஸ்தகத்தை வாசித்து கொண்டிருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். பொதுவாக இக்காலத்திலும் சரி அக்காலத்திலும் சரி அநேக கடவுள்களை வணங்குகின்ற மக்களுக்கு சில நேரங்களிலே ஒரு அதிருப்தி ஏற்பட்டு ஒரே கடவுளாக இருக்கின்ற அந்த மதத்தை நாம் பின்பற்றுவோம், அதையும் நாம் நேசிப்போம் என்று சொல்லி அநேகர் இப்படிப்பட்ட அந்த யூத சமயத்திற்கு வருவதுண்டு, அந்த ஆலயங்களுக்கு போய் ஜெபிப்பதுண்டு, வேத வசனங்களை வாசிப்பதுண்டு. ஆகவே அப்படி ஒரு விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, வேதாகமம் வாழ்வின் வழிமுறைகளை போதிக்கும் என்று விருப்பத்துடன் வாசிப்பதையும் நாம் அறிய முடிகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய அழைப்பு வரும்போது இடத்தை பாராமல் அழைத்தவரை பார்த்து கீழ்ப்படிய வேண்டும். முதலில் நமக்கு இந்த அழைப்பு ஏன் என்று நமக்கு புரியாது. ஆனால் அதனுடைய பலனை காணும் பொழுது ஆண்டவர் என்னை நன்மைக்காக தான் இதை செய்திருக்கிறார், என்னை அழைத்திருக்கிறார் என்கிற ஒரு எண்ணம், சந்தோஷம் நமக்குள்ளாக உண்டாகும். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உம்முடைய அழைப்புக்கு மறுக்காமல் கீழ்ப்படிய உதவி செய்யும். ஆமேன்.